வரங்களால் நிரப்பிடும்,
பலத்தினாலே
நிரப்பிடுமே.
ஆமென்.
வரங்களால்
நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே.
நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். வீட்டு அறையினில் ஊற்றின அபிஷேகத்தை அக்கினிமயமாக எங்கள் மீது ஊற்றுமே. வீட்டு அறையினில் ஊற்றின அபிஷேகத்தை அக்கினிமயமாக எங்கள் மீது ஊற்றுமே.
யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்?
ஊற்றிடும், ஊற்றிடும்,
அபிஷேகத்தை ஊற்றிடுமே.
ஊற்றிடும், ஊற்றிடும்,
அபிஷேகத்தை ஊற்றிடுமே.
நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும்.
கேளுங்க பார்க்கலாம்.
நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும்.
ஆமா. அப்படிதான்.
பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும்.
ஹல்லேலூயா.
புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும்.
அன்பின் பாஷை.
பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும். பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே. பார்க்கணும், பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே. நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும்.
ஒரு வாஞ்சையா. வாஞ்சையா கேளு.
உலர்ந்த
மகிமையான அபிஷேகம் இறங்கி வந்துரும்.
உயிரோடு எழும்பணும்.
வாஞ்சைக்கு தக்கதாக
அசைவுகள் உண்டாகி அறுவடைகள் பெருகணும்.
ஆமென்.
உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பணும். அசைவுகள் உண்டாகி அறுவடைகள் பெருகணும்.
எழும்பணும், எழும்பணும், சேனைகளாய்
எழும்பணுமே.
எழும்பட்டும், எழும்பட்டும், எழும்பட்டும்.
எழும்பணும், எழும்பணும், சேனைகளாய்
எழும்பணுமே.
பரவணும் பரவணும், எழுப்புதல் தீ பரவணும். நிரம்பணும் நிரம்பணும், சபைகளெல்லாம் நிரம்பணும்.
இடம் இருக்கக்கூடாது, இடம் இல்ல.
பரவணும் பரவணும், எழுப்புதல் தீ பரவணும். நிரம்பணும் நிரம்பணும், சபைகளெல்லாம் நிரம்பணும். வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே.
வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே. சொல்லு, வாயால சொல்லி பாரு.
நிரப்பிடும் நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும்.
அந்த வார்த்தை வரும்போது தேவன் அதை உனக்கு பதிச்சுக்கிடுவாரு.
நிரப்பிடும் நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும்.
எதை கொடுக்கலனாலும் தன் ஆவிய, தன் அபிஷேகத்தை உன் மேல ஊற்றுகிறவர்.
நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும் நிரப்பிடும், வல்லமையால்
நிரப்பிடும்.
வீட்டு அறையினில் ஊற்றின அபிஷேகத்தை அக்கினிமயமாக எங்கள் மீது ஊற்றுமே.
எஸ் டாடி. ஆமென்.
வீட்டு அறையினில் ஊற்றின அபிஷேகத்தை அக்கினிமயமாக எங்கள் மீது ஊற்றுமே.
கேளு, கேளு. தேவன் உன் சத்தத்தை கேட்டார்.
ஊற்றிடும்,
உன் சத்தம் அவருக்கு போயிடுச்சு.
ஊற்றிடுமே.
பதிலுக்கு அவர் தம்முடைய ஆவியினாலே பதிலளிக்கிறவர்.
ஊற்றிடும், ஊற்றிடும், அபிஷேகத்தை ஊற்றிடுமே.
அக்கினியால் பதிலளிக்கிறவர். இடுமே.
நிரப்பிடும் நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும்.
யாரை யாரை தொடாத. விட்டு, விட்டு, விட்டு. ஷரபாலா தூரா.
நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும் நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும். பரலோகம் திறப்பதை அனுதினமும் பார்க்கணும். புது புது பாஷைகள் நாங்கள் இன்னும் பேசணும்.
பேசணுமா? புது பாஷைகள் பேசணுமா?
திறப்பதை அனுதினமும் பார்க்கணும்.
பார்க்கணும் பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே.
பார்க்கணும் பார்க்கணும், தரிசனங்கள் பார்க்கணுமே. நிரப்பிடும் நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும்.
ஆமென்.
நிரப்பிடும் நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும் நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும் நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். உலர்ந்த எலும்புகள் உயிரோடு
ஆமா.
அசைவுகள் உண்டாகி அறுவடைகள் பெருகணும்.
ஒரு அசைவும் இல்லைன்னா அவருடைய ஆவி வரும்.
உலர்ந்த எலும்புகள் உயிரோடு எழும்பணும்.
அது ஆவியானவரால மட்டும்தான் முடியும். ஆமென்.
அசைவுகள் உண்டாகி அறுவடைகள் பெருகணும். எழும்பணும், எழும்பணும், சேனைகளாய் எழும்பணுமே.
எழும்பணும், எழும்பணும், சேனைகளாய் எழும்பணுமே.
பரவணும், பரவணும்,
எழுப்புதல் தீ பரவணும்.
நிரப்பணும், நிரப்பணும், சபைகளெல்லாம் நிரப்பணும். பரவணும், பரவணும், எழுப்புதல் தீ பரவணும். நிரப்பணும், நிரப்பணும், சபைகளெல்லாம் நிரப்பணும்.
வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே. வரங்களால் நிரப்பிடும், பலத்தினாலே நிரப்பிடுமே.
நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், ஆவியாலே நிரப்பிடும். நிரப்பிடும், நிரப்பிடும், வல்லமையால் நிரப்பிடும்.